மணமகனே மணமகனே
பெரியப்பா பாரு அப்பி விடுவாரு பாரு. எனக்கெல்லாம் அப்புறத்துக்குலாம் எனக்கு கை வராது.
ஆ பெரியப்பா செய்கிறாரு.
ஆ, நான்லாம் கொஞ்சமாக தான் எப்பயுமே செய்வேன். ஆ ரைட்டு. இல்லை இல்லை. ம். எப்படி அடிச்சுட்டா பாரு. ஆ, பூ கொஞ்சம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து எங்கள் பிள்ளைக்கு வந்து நலுங்கு வைக்க போகிறோம். அதுக்கு காப்பி குடிச்சு நான் குளிச்சுக்கிட்டு அது அப்படியே ரெடியாகி கோயிலுக்கு போய் தாலி கட்ட போவோம். நீங்கள் எல்லாரும் அவசியம் வரீங்க, கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பாக வரீங்க.
நம்ம வீட்டு கல்யாணம்.
ஆமாம்,
நம்ம வீடு கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இருக்கும் பாருங்க, சமையல் வேலையெல்லாம் வேக வேகமாக நடந்துட்டுருக்கு. Hi guys, hi hi hi. ஆக்சுவலாக வந்து ரிசப்ஷன் எல்லாமே முடிஞ்சிருக்கும், முடிஞ்சிருச்சு ஆக்சுவலாக. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ கரெக்டாக மணி வந்து ரெண்டு மணி ஆகுது. ரெண்டு மணிக்கு வந்து தூங்குறதுக்குலாம் இங்கே இடமே இல்லை. இங்கே பாருங்க, சூர்யாவெல்லாம் கீழே படுத்து தூங்கிட்டு இருக்கான். நல்லா தூங்கிட்டான், இடமே இல்லை. ஸோ அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டு மணிக்கு வந்து நலுங்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டாங்க. ஹாய், உங்கள் பேர் என்ன?
ஜீவிதா.
மேக்கப் அந்த அக்கா வந்துட்டாங்களா?
இல்லை, நாலு மணிக்கு வர சொல்லியிருக்கேன்.
ஆனாலும் மேக்கப் இவ்வளோ மேக்கப் போட்டிருக்க.
நைட் போட்ட மேக்கப் அப்படியே இருக்கு.
அப்படியா? நல்லா தூங்குனியா?
ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கினேன், அதனால கண் எரிச்சலாக இருக்கு.
அவன் கண்ணை திறக்க கூட முடியல. செமையாக கண்ணெல்லாம் பயங்கரமாக எரியுது. ஸோ இப்போ நலுங்கு வச்சுட்டு போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் மேக்கப் ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறது தான்.
ஓகே.
ம் மாமா
அங்கே ஜுவல் செட் மறந்துட்டு வந்துட்டாங்க. நான் யாராவது போய் எடுத்துகிட்டு வர சொல்லுவோம்.
யாரோடது கடைசியாக தானே நமக்கு தேவை.
ஆமாம் ஆமாம், வேலு யார்ட்டையாவது.
சரி சொல்லிடலாம். ஒரு ஒரு நா ஒரு அஞ்சு மணி நாலு மணிக்கு ஃபோன் பண்ணலாம்.
ம். அந்த பாக்ஸு செல்ஃப்லாம்
ஓகே தான் சொல்லிடலாம். ம்
அங்கே தான் இருக்காங்க. அங்கே தான் தூங்குறாங்களா புது வீட்டில்?
யார் யார் வேலுக்கு தான் தூங்குறாங்க. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணியெல்லாம் இருக்காங்க, வர சொல்லலாம். அவங்கள எடுத்துகிட்டு வர சொல்லிடலாமா? யாரோடது? உன்னோடதா தம்பிதா?
என்னோடது.
சரி, அதுக்குள்ளே அவங்க வர சொல்லிடலாம்.
கிளம்பும் எனக்கு கால் பண்ண சொல்லுங்க. நான் இல்லைன்னா
ஸோ இன்றைக்கி வந்துட்டு நலுங்குக்காக வந்துட்டு குங்குமம், சந்தனம், பச்சை பயிறு, அப்புறம் நல்லெண்ணெய் இதுதான் யூஸ் பண்ணுறாங்க.
ரிசப்ஷன் வந்து நைட்டு முடிஞ்சிருச்சுங்க. அது வந்து நைட்டு வந்து நாங்கள் நலுங்கு வச்சு தண்ணி ஊற்றுறது. அது வந்து எங்கள் பழக்கப்படி அம்மாவோடு செய்யணும், பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கோ. ஃபஸ்ட்டு செய்கிறதெல்லாம் மாமோடு அத்தையோடு செய்வாங்க.
அது வந்து எங்கள் தீபனேஷ்க்கு குழுப்பணி இல்லை, யாரும் செய்யலை. அதான் சரி போன்ட்டு நாங்கள் வந்து எங்கள் பையனுக்கு வந்து நான் செய்யலான்ட்டு நைட்டு வந்து மணி ஒரு மணிக்கு நைட்ல தூங்கவே இல்லை. செம்ம கூட்டம் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. சரி நானும் போய் வீட்டில் சிலையை மாற்றிக்கிட்டே அப்புறம் பச்சை பயிரெல்லாம் கொஞ்சம் அரைச்சிட்டு இருந்தேன். அரைச்சிட்டு வந்து எங்கள் அக்காலையும் எழுப்பிட்டேன். எங்கள் அக்கா நான் எங்கள் சம்பி விட்டு நாங்கள் தான் நலுங்கு வச்சோம். இப்போ அதுக்கு வந்து ஒரு நிற சொம்பு தண்ணி, சந்தனம், சிகப்பு, பாசிப்பருப்பு அரைச்சி வச்சுக்கிட்டோம். எல்லாம் அரைச்சி வச்சு இப்போ வந்து நலுங்கு வைக்கிறதுக்கு யார் ஃபர்ஸ்ட் வைக்கிறதுன்னு போட்டி. நான் சொன்னேன் எங்கள் அக்காவை நீ தான் பெரியவ, நீ செய்யல, நான் வா வா போட்டு தான் பேசிக்கோ, நீ வெய்பில அப்படின்னு. சரி எங்கள் அக்கா நலுங்கு வைக்கிற அப்படியே எங்கள் அக்கா வச்சு முடிச்சது அப்புறம் நான் வைப்பேன். நான் வச்சது எங்கள் சம்தியம்மா வைப்பாங்க. அப்புறமேட்டு ஆம்பளைங்களை அப்புறம் நலுங்கு வைப்பாங்க. நிகழ்ச்சி வந்து இப்போ இதுதான் நடக்கும். நீங்கள் முழுசாக இது பாருங்க, நல்லா இருக்கும். எங்கள் முறைப்படி நாங்கள் இது இப்படி செய்வோம். அது நைட்டில் தான் செய்வோங்க. நைட்டு ஒரு மணிக்கு செஞ்சு ந நலுங்கு வச்சு மாப்பிள்ளைக்கு பொண்ணு தண்ணி ஊற்றி ரெடி ஆகிறதுக்குள்ள விடிஞ்சு போயிடும். நாங்கள் அதுக்குள்ளே உக்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சுடு தண்ணி காய்ச்சி நல்லா தண்ணி ஊற்றுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். பாருங்களேன், மாப்பிள்ளைக்கு பெரியம்மா ரெண்டு புட்டு வச்சுருக்குற அப்படியே.
சரி, எதுக்குமா இந்த நலுங்கு வந்து இப்ப எதுக்காக வைக்கிறது?
நலுங்கு வந்து வைக்கிறதுங்க வந்து ஒரு முறைப்படி செய்யறதுக்குன்னு. நலுங்குங்கிறது தான் இது பாரம்பரியமானது. ஃபர்ஸ்ட் செய்வாங்க மாமூடு அத்தை வீடு அவங்க செய்வாங்க, அதெல்லாம் கணக்கு இல்லை. இருந்தாலும் நாம நைட்டு செய்யறதா முறைப்படி இது நலுங்குது. அதான் நான் செஞ்சிட்டு இருக்கிறோம், நம்ம வீட்டு நலுங்குது.
என்ன வச்சுட்டியா?
அதை வச்சு விட்டா தான் கணக்கு இருக்கும்.
இல்லை, அது மண்டைக்கு மட்டும்தான், மண்டைக்கு மட்டும்தான்.
ஆ, அதை வச்சு விடா போ.
நான் பாரு, நீ அப்படி செய்த நான் எப்படி செய்யறது?
சொம்புலையா போய் கழுவி விட்டுரு. இப்படிதான் செய்யணும். முதல்ல எடுத்தோடனே
நல்லா
ஃபஸ்ட்டு நீ வச்சுட்டீல வெள்ளத்து
ஆ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எண்ணெய் வைக்கக்கூடாது.
அது யாரு?
அதுக்கு தான் சொல்லுவேன்.
இல்லை, அதான் ஃபஸ்ட்டு நீ வச்சுட்டீல்ல.
ஒழுக்கா அது வேலை வேண்டாம்.
போதும் சாமி, உனக்கு எவ்வளோ நான் பிடிச்சி பெரியவ கம்மியாக பிடிச்சிட்டு போயிட்டா.
ம்,
ஆமாம், பெரிய பெருமாளை கேட்க கை வரல.
அதான் நிறையா பூசக்கூடாதுல்ல. அப்புறம் இன்னும் நீங்கெல்லாம் வைக்கணுமில்ல.
வச்ச நறுக்குன்னு வைக்கணும். என்ன
ஏங்க அப்புறம் இவங்கெல்லாம் இன்னும் வைக்கணுமில்ல.
அப்போ கலகாலம் இருக்கணும் பார்த்தா அதான் மாப்பிள்ளை.
ஆ ஏமாம்மா? ஆ ஆ ஓகே சாமி, இன்னும் எங்கே வைக்கலாம்?
ஆ
ஏ கணக்கெல்லாம் வைங்க.
போதும் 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 போதும்.
ஏ கணக்குக்கா?
ஆ ஆ
சரி, அவங்க மாமி வைக்கிறாங்க, ஒரு ஆள் வைக்கலாம். ஆமாம், இது சுத்தமில்ல, தண்ணி சுத்தமில்ல.
அது சுற்றுறோம், இது அழைச்சிட்டு
ஆமாங்க ஆமாம். மணமகனே மணமகனே
வலது காலை எடுத்து வச்சு வா.
தூக்கத்துல எடுத்து வச்சு வா வா. உங்கள் மாமியை பாடுற மாதிரி நான் பாட, நான் பிள்ளைக்கு தான் பண்ணோம், நான் உனக்கு மட்டும் சாமி. எல்லாமே ஜாலியாக இருக்கு தான் இந்த பாட்டு போடணும். நான் பாடிட்டேன் உங்களுக்கு பதிலாக.
ஆ
ஆ வைங்க.
ஆமாம்.
கண்ணு உங்க மாமாக்கு நீ எவ்வளோ பூசி பூசுக்கண்ணு பூசு.
ஃபஸ்ட்டு எண்ணெய் வைக்கணும்.
மாமாவுக்கு நீ நல்லா செய்ய.
மகளான மாட்டோம்.
ஆ ஏன்னா உங்க மா இப்போ விளையாண்டுக்கிட்டீங்கன்னா தான்.
ஆ இல்லை, ரெண்டு கை போட்டுக்க.
ம்.
ஆ, ரெண்டு கை
சும்மா கையில் பூசுங்க.
போ போ.
நீ பூசுங்க.
ஆ
அடுத்தது
கைக்கு ரெண்டு கைக்கும் பூசு.
ஆ, சந்தனத்தை கைக்கெல்லாம் பூசுமா.
ஆ, அது இல்லை, அது இல்லை, சகப்பு போதும் கொஞ்சம் போதும்.
ஆ,
ஆமாம், நீ என்ன இப்படி பூசுறது?
ஆ, அப்படி பூசு.
சரி, பூசுறது.
அதில் அடி வைக்கிறேங்க.
சரி, நெத்தியில் போட்டு வச்சியா?
அழகாக பொட்டு வை, இல்லை பொட்டு வைக்கல, பிள்ளை வைக்கிறான்.
கை கழுவி கழுவிக்க.
சந்தனம்.
ஆ வை சாமி, வை வை.
ஆ, அது ஒன்று வச்சாலும் போதும்.
பூசி விடு.
பூச அவருக்கு கை வரல.
வரல வரல வரல. ஆ
பொழுது ஏன்னா நல்லா ஜாலியாக விளையாடணும். நல்லா பூசி விட்டுக்கிட்டு
சரி, எண்ணெய் எடுத்து தலையில் அந்த சின்ன கிண்ணம்
எண்ணெய் எண்ணெய் வச்சு அந்த பாசி பருப்பு ஆ அது ஒரு
கிண்ணத்துல இருக்கு.
அதை
ஒரு வாட்டி தொட்டி அப்படி மூணு வாட்டி இப்படி இப்படி தேய்ச்சி தண்ணி ஊற்றிக்கிறதானே தேய்ச்சிட்டு போகிறேன் விட்டுங்க.
அவ்வளோதான்,
தட தட தட, அவ்வளோதான்.
பாசி பருப்பு போட்டு தேய்க்கிறது தானே.
போதும் போதும்.
ஆ
கை கழுவ வேண்டாம்.
நீ தான் கரெக்டாக சுற்றுற, அவங்களாம் கொஞ்சம் எட்டி
சுற்றி வச்சு
நீ தான் அடிக்காம சுத்தணும்.
சுற்றுறாங்க.
போதும் போதும் போதும்.
வாங்கிக்கங்க. ஆ ஆறாத்தி எடுத்து ஒரு சுற்றி சுற்றி.
ஆளா தெரிச்சு.
அதான் மெயின்.
ஆ,
ஆ சரி கண்ணு, ஒரு பொட்டு வச்சுட்டு வச்சுருக்கேன்.
அப்படியே போட்டு வச்சிரு.
போட்டு வச்சிருமா.
அப்படியே அந்த மூஞ்ச காமி போட்டோவுக்கு அந்த ஆளு.
திரும்ப தமிழ்.
ஆ, எப்படி வேணா உட்காரு.
ஓகேங்கப்பா. அப்பா தான் போஸ்ட் கொடுத்துருக்காங்க கரெக்டாக.
ஆ,
அப்பாலாம் போஸ் நல்லாவே கொடுப்பாரு கண்ணு.
ம்
போஸும் கொடுப்பாரு, வாயும் கொடுப்பாரு. நீங்களும் அதுக்கெல்லாம் சமாளிச்சு நீலாம் வர்ற.
ஆமாம், இல்லை சரியா போயிடும்,
பண்ணிக்கலாங்கம்மா.
அதெல்லாம் கரெக்டாக
பழக்காயிருமுல்ல,
ஆ
சரியா போயிடும்.
போயிருங்க மாமா.
பழக்காயிரும்.
ஆ அப்பா இப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் கண்ணு
ஆ
ஆ
வீடியோ பார்த்துட்டு தான் உங்களுக்கு தெரியுமில்ல.
ஆ, பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
என்னப்பா
பிரியே
தண்ணியா?
ஆ,
கொஞ்சம்
சொன்னீங்களாப்பா?
ஆ போட சொல்லிட்டேன்.
சரி சரி, வச்சு தான் ஆகணும். ஆ வைங்க மாமா, கவனிங்க.
பெரியப்பா பாரு அப்பி விடுவார் பாரு.
வைக்க வைக்க.
எனக்கெல்லாம் அப்புறத்துக்குலாம் எனக்கு கை வராது.
ஆ அது பெரிய பண்ண செய்கிறாரு
ஏ, நான்லாம் கொஞ்சமாக தான் எப்பயுமே செய்வேன். ஏங்க கிணச்சிட்டே நீ அங்கே வந்துடும், எனக்கெல்லாம் அங்கே வந்துடும். போட்டு வைங்க.
மாமா. மாமா வீடியோ நீங்கள் இப்படியே கிடைக்கிறதுல வரப்போகுது.
ஆமாம்.
போ மாமா.
ஐயோ ஒழுகுதுப்பா.
கோகிலா காட்ட சொல்லு. கோகிலா மாமா மாமா வீடியோ காட்ட சொல்லு.
ம் ஓகே.
இன்னொருக்கா போட்டுருங்க பெரியப்பா.
ஆ போதும்.
ஓகே மாமா, இதோட சவுண்டு போடலாம்.
இன்னொரு சவுண்டு போட்டுருங்க பெரியப்பா. இன்னொருக்கா போட்டுருங்க.
அங்கே போய் சவுண்டு விடு மாமா.
ஏங்க.
மாமா வீடு நீங்கள் இப்படி தான் வர பாருங்க வாங்க.
எப்படி?
பாரு, வீடியோவில் இப்படி கிடைக்கிற மாதிரி வருங்க, நல்லா இருக்காது கம்முங்க.
வீடியோவில் வரும்போது.
சரி
அதான் பெரியப்பா ஸ்டைலு.
ஆ
சரி, போ, ஆறு போதுமா?
ஆ ஓகே மாமா.
நாலு நாளுக்கு வச்சாச்சுமா?
ம் பிள்ளைக்கு அடுத்தது பிள்ளைக்கு வைக்கலாம் மாமா.
ஆ சரிங்கப்பா.
அடுத்தது பிள்ளைக்கு, மாப்பிள்ளைக்கு வச்சா
பிள்ளைக்கு வைக்கலாம்.
மாப்பிள்ளைக்கு
பிள்ளைக்கு வைக்கலாம்.
அதான் அதான்
வச்சாச்சு, அடுத்து பொண்ணு பிள்ளை.
பொண்ணு பிள்ளைக்கு மாமா.
அதான பிடிங்க, தூக்கி கொடுங்க. ஆ ரைட்டு.
பாத்தியா?
இல்லை இல்லை,
எப்படி அடிச்சுட்டா பாரு. நீ அப்படி
கொடுங்க
வெய்யி நீ வெய்ய
மாற்றி இல்லை, மாற்றி வைக்கலாம். நீ இது
பெரிய பெரிய வைக்க மாட்டியா?
ஏ மாற்றி வைக்கிறாங்க.
வணக்கம் சொல்லு.
ஆ பூ கொண்டு.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து எங்கள் பிள்ளைக்கு வந்து நலுங்கு வைக்க போகிறோம். தலையில் பூவில் கொண்டையில் ஒரு தாளம்பூ வச்சுட்டு தான் நலுங்கு வைக்க போகிறோம்.
சாரி பஞ்ச
ஆ
யாருக்கு வச்சுக்கங்க?
இது மஞ்சள் கலர் தானேங்கம்மா?
ஓ பாரு கண்டே கண்டுபிடிக்கிறீங்க. என்ன வைக்கட்டுமா ஃபஸ்ட்டு?
ஆ வை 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 கொஞ்சமாக வை.
ஆ
நீ ஏன் முன்னால் உலுக்கிட்டு வந்துடும்.
சரி சரி சரி.
ஏ கரிச்சி கொண்டு போடுற பிள்ளைக்கு
பக்கத்தில் தான் இருந்தது வெள்ளை கலர்.
அந்த சேலை மேலெல்லாம் உலுக்கி தெய்வ திரும்பிச்சே வெள்ளை
சரி பரவாயில்ல. என்ன
ம்
கர்ச்சி.
இல்லையா?
மூஞ்சிக்கு எடுப்பா தெரியுது
ஆ
சரி
மாமா பிள்ளைக்கு.
சரி, போட
ஏற்கனவே பிள்ளை சந்தன கலர் தான்.
சந்தன கலராக இருந்தாலும் கூலிங் வேண்டாமா?
இப்போதான் நல்லா இருக்குங்கம்மா.
ஆ பாரு பிள்ளையும் நல்லா இருக்குதுன்ட்டா.
ஆ
நல்லா சின்ன சின்ன
பொட்டு வை.
பொட்டு வச்சுடணும்.
ஒட்டு ஒன்று சரி அழகா.
ஆ நெத்தியில் நம்ம பெரிய நெத்தி தான், நம்ம நெத்தி தான். அதனால் நல்லா நறுக்குன்னு வச்சு விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அது நீ
நறுக்குன்னு வச்சு விடுங்க, அவ்வளோதான்.
ஏக்கண்ணே சின்ன நெத்தியாக இருந்தால் தான் நம்ம சின்னதாக வைக்கலாம். இது நல்லா பெருசாக தான் இருக்குது.
என்ன ஜிவி உன்னை உட்கார வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நலங்கு வச்சிட்டு இருக்காங்க. அம்மாவோட அக்கா நலங்கு வைக்கிறாங்க இப்போ.
பெரியமா? ஆமா.
உனக்கு பெரியம்மா.
ம்
ம் ஸோ உனக்கு எனக்குன்னு பேசினா ஏதாவது கமெண்ட்ல.
இல்ல அதெல்லாம் இல்ல இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கும்போது ம்
சேம் ஏஜ் தான், ரெண்டு மாசம் தான் வித்தியாசம். அதனால வந்து நீ வா போ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா பேசி பழகிட்டோம், அதனால மாத்திக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
சரி ஓகே, இப்ப கண்டென்ட்டுக்கு போகும். என்ன பண்றாங்க? என்ன தலையெல்லாம் தொட்டு காமிச்சிட்டு இருக்கீங்க?
தலை வந்துட்டு ஹேர் ஸ்ப்ரே பண்ணிட்டாங்க. தலை வந்துட்டு ரொம்ப அப்படியே எப்படி சொல்றது, ரொம்ப ஹார்டாயிருச்சு.
ம் ஹார்ட் ஆயிருச்சு.
அவங்க என்னம்மா ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க.
தலைக்குள்ள என்ன வச்சிட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
அதான் தொட்டு தொட்டு காமிச்சிட்டு இருக்கேன். அப்புறம் எங்க அம்மா வந்து வச்சிட்டு இருக்காங்க. அம்மா டக்குன்னு நலங்கு வைக்க வாங்கினோடனே சாரி எடுத்து கட்டிட்டு வேகமா வந்துட்டாங்க. அம்மா வந்து வீட்டுல இருந்தாங்க, குவார்டர்ஸ் அங்க காலனி, எஸ்பிபி காலனில இருந்து.
ஆமா, மண்டபத்துல இருந்து அவங்க வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும்.
ஏன்னா சொந்தக்காரங்களால வழி தெரியாது, வீட்டுல கொஞ்சம் தங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ,
அதனால அங்கிருந்து உடனே கிளம்பி வந்துட்டாங்க நலங்கு வைக்கிறோம்னு சொன்னோடனே.
ஆமா, யாருக்குமே இங்க இருக்கிற யாருமே வந்து தூங்கவே இல்ல.
ம் ஆமா, ஃபுல்லா.
ஃபுல்லா செம அலைச்சல் ஆச்சுது.
அது முன்னாடி நாளும் வந்துட்டு நம்ம பொண்ணு அழைக்கிறது அதெல்லாம் நிறைய ஒர்க் இருந்துச்சு.
ம்
அதுக்கு முன்னாடி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதுக்கான ஒர்க்குன்னு சொல்லி ஃபுல்லா ரெண்டு மூணு நாளா தூங்கவே இல்லை.
ஆமா
கல்யாணம் அன்னைக்கு நைட்டும் வந்துட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லை.
ஆமா, ஏன்னா நீயாச்சும் பரவாயில்ல, நாங்க அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் வீடு அரேஞ்ச் பண்றேன்ட்டு ஷிஃப்ட் பண்றேன்னு அது செம டயர்ட் ஆயிடுச்சு.
எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆமா, வீடு வேற ஷிஃப்ட் பண்ணிட்டு. ம்.
அதனாலதான் எங்க ஃபேஸ் யார் ஃபேஸ்லயுமே ஒரு இதே கிடையாது, புத்துணர்ச்சியே இல்லாம இருக்கும்.
ஆமா ஆமா.
செம்ம டயர்டு.
ஆனாலுமே நடுவுல வந்துட்டு உங்க பெரியப்பா தானே அவங்க பெரியப்பா ஒரு கண ஒரு ஒரு கணைப்பை கொடுத்தாருல்ல.
ம் அவர் வந்து காமெடி போட்டுட்டு போற அவருடைய சிக்னேச்சரே அதுதான்.
ஆமா, பின்னாடி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, கிண்டல் பண்ணிட்டு.
நல்லா அது நல்லா ஃபன்னா போச்சு. அவரு அவர் வந்து நல்லா சவுண்டை கொடுத்து எல்லாத்தையும் காமெடி பண்ணி விட்டாரு. நல்லா இருந்துச்சு.
ஆமா.
ம்
ம். அடுத்து அப்பா வந்து வச்சு விடுறாங்க.
ம்
அப்பா என்னமோ சொல்லிட்டே வைக்கிறாங்க, என்ன சொன்னாங்கன்னு தெரியல.
சின்னதா வச்சுடுறேன் மேக்கப் கலையாத மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா, அதான் சொல்லுவாங்க.
ஆக்சுவலா அந்த மேக்கப் வந்து கலக்கி போய் குளிச்சு இது பண்ணதான் போறோம், ரிமூவ் பண்றதுதான்.
ஆமா ஆமா.
ம் எப்படி மேக்கப்ல எப்படி இருந்துச்சு?
ம். மேக்கப்லாம் சூப்பரா இருந்துச்சு. இன்ஸ்டாகிராம்ல வந்து ஸ்மிருதி மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு சரண்யா அவங்க பேரு, அந்த அக்கா தான் வந்து நமக்கு போட்டு விட்டாங்க.
ஆமா
சூப்பரா பண்ணாங்க.
ஆமா எனக்குமே பண்ணியிருந்தாங்க.
ஸ்டார்டிங் ஒரு ரெண்டு கால் ஒரு ரெண்டு கன்வர்சேஷன்லேயே வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க அந்த அக்கா.
ம்
அவங்க தான் சூப்பரா பண்ணி விட்டாங்க. ஜுவல்லு எல்லாமே அவங்களே செலக்ட் பண்ணாங்க, எல்லாமே பக்காவா மேட்ச் ஆச்சு. இப்ப தங்கச்சி தமிழ் வரா.
ஆமா.
சோ இவங்க வேற நம்மளை மாத்தி மாத்தி எல்லாத்துக்கும் வைக்க சொல்றாங்களே நினைச்சுக்கிட்டே வரா.
ஸோ உங்களுக்கும் வந்துட்டு அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அந்த அக்கா நம்பர் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுக்குறோம். இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் அதனால இல்லை, பர்சனலாக வந்துட்டு அவங்கள ரொம்ப பிடிச்சி போயிட்டு அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன் ஜிவி?
ஆமா.
மாமா மருமகன் தூக்கிட்டு என்னவா
என்னையா பிடிக்க பிடிக்கிறதுல என்ன தப்பு இல்லை, கை பிடிக்க.
இல்லை தானே.
ஆள் புறப்படு. ஆ
நம்ம பிள்ளை தானே, அதனால
ஆமாம், அதான் வரேன்.
அடா ஒரு கும்பிடு போடுங்க.
ஏன் தனியாக
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
எம் எண்பது சம்பளம்.
மணி இப்போதான் மணி மணி மூணு மணி நாலு
நாலு மணி.
நாலு மணி.
மணிங்களா?
மணி நாலு, மூணு டு நாலு.
மணி ஆ மூணு டு நாலாயிருச்சு. அதுக்கு காப்பி குடிச்சு நான் குளிச்சுக்கிட்டு நான் அப்படியே ரெடியாகி கோயிலுக்கு போய் தாலி கட்ட போவோம். நீங்கள் எல்லோரும் அவசியம் வரீங்க, கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பாக வரீங்க. ஆ,
ஆமாம்
நம்ம வீட்டு கல்யாணம்.
நம்ம வீடு கல்யாணம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நலங்கெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. ஸோ குளிச்சதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் பண்ணதுக்கப்புறம் மேரேஜ் டைமில் பார்க்கலாம். நலங்கெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. நம்ம குளிக்கிறதுக்கோசரம் சுடு தண்ணி கேட்கறதுக்கோசரம் கிச்சன் வந்திருக்கோம். அண்ணன் கல்யாணத்தில் சமைச்ச அதே ஆள் தான் இந்த நம்ம மேரேஜுக்கு, இப்போ என்னோட மேரேஜுக்கு வந்துட்டு சமையலுக்கு வந்து சொல்லியிருக்கோம். பாருங்க, சமையல் வேலையெல்லாம் வேக வேகமாக நடந்துட்டுருக்கு. வணக்கம் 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 வணக்கம்ண்ணா வணக்கம். கௌரவ சொன்ன வணக்கம். ம் தேங்க்யூண்ணா, thank you thank you. ஆ சுடு தண்ணி இன்னொன்று வச்சுருக்கீங்களா?
பிரச்சனை ஏப்பா குடுதண்ணி கொஞ்சம் வச்சு கூட வேணாம். இந்த தண்ணி வச்சு போட்டு எடுத்து போனாங்க.
நன்றிண்ணா நன்றிண்ணா. பொண்ணே ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க.
சரி வேணாம் வச்சுக்கோங்க.
ம் அண்ணா இப்போ என்ன சமையல் நடக்குது?
ஆ சமையல் கேசரி போட்டாச்சு, சாம்பாருக்கு அடுப்பு ஏற்றிருக்கு, வெங்காயம் கார சட்னி வணக்குது.
இப்போ என்ன சமையல் நடக்குது? ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. வா வாசனையே இங்கே வரைக்கும் அடிக்குது.
ஆ ஆ
ஆ என்னென்ன டி என்னென்ன மெனுன்னு சொல்லிடுறீங்கண்ணா.
மெனு காளான் பிரியாணி, ஆனியன் தோசை,
ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகேண்ணா.
மெதுவடை, கேசரி, சட்னி ரெண்டு வகை.
சரி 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 சரி.
அதுதான் உன்னை அடையாளம் பார்த்துக்கிட்டு சொல்றேன்.
ஏ amma kai pakkuvam, amma kai pakkuvam.
என்ன என்ன நம்பரு?
ம் ஆமாண்ணா. ஆ வந்துடுண்ணா.
அது நிச்சயத்துக்கு சமையல் தண்ணி வை கொஞ்சம் போலி தண்ணி வை, சுடுதண்ணி எங்க ஊற்றிக்கிறதுக்கு
வச்சிருக்கிறம்மா புள்ள.
அந்த இட்லி பவுனியாண்ணா?
வேணுமாப்பா?
அண்ணா ஆமாம், ஒரு பவுனி அது பொண்ணுக்கு கொடுத்துட்டாங்க.
அவங்களுக்கு சரியா இருக்குமா?
அவ்வளோ தண்ணியா?
அதே முடியெல்லாம் கழுவணுமாமாண்ணா, அதனால இதாகுமாம்மா.
போய் அது ஏத்து தராங்களா? நீ என்ன வருத்தப்படுற? அவங்களுக்கு வேப்ப வச்சு கொடுங்க. நல்லா வந்த ஆளப்ப மணி பன்னெண்டு ஒரு மணிக்கு படுத்தோம்ல, ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு படுத்தோம்ல. மா வந்து யாருமே தகவல் சொல்ல எங்களுக்கு. மேலே வா வந்துட்டே சொல்ல. அதே மாதிரி துணிச்சல் தான் வேலையாயிட்டு இருக்குது.
சரி சரி சரிங்கண்ணா.
இது இப்போதான் தெரியும். மாவை காணும் கீழே தொலைவிட்டு வந்தோம். மாவை காணும் கீழே தொலைவு தான் தெரியும் மாவு வந்துட்டு. நான் உங்களுக்கு போன் அடிக்கிற பார்த்தேன், போன் அடிச்சா சண்டைக்கு வைக்கிற கம்முன்னு விட்டேன்.
அண்ணா தூக்கு கலக்கத்துலேயே போகிறீங்களே.
வேஷம் போட்டாங்களா?
என்னண்ணா?
வேஷம் போட்டாங்களா?
ஆ போட்டாங்கண்ணா. ஓரளவுண்ணா. ஆ எனக்கு மட்டும்தான். ம் பேசவே மாட்டேங்கிறீங்க, கூச்சப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களே.
யாரு?
நீங்கள் தான்
நான் பேசிக்கிட்டு தாங்க இருக்கிறேன்.
கேமராவில் பேச மாட்டேங்கிறீங்களே.
அப்படியா?
ஆமாம்,
இப்போ
நீங்க கேமரா கொண்டு வரும்போது சொல்லணும். நீங்க பாட்டு திடீர்னு புடிச்சிட்டு வந்துடுறீங்க, எங்க அழகெல்லாம் குறைஞ்சி போயிருதுல்ல.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா. நம்ம அழகெல்லாம் சமையலில் காமிச்சிக்கலாம். செமையா இருந்துச்சுண்ணா நைட்டு எல்லாம் சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
இந்த வீடியோ நலுங்கு வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோ வந்து நம்மளுடைய ரிசப்ஷன், மேரேஜ் இது எல்லாமே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அம்மாக்கு இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.